Welcome to Samaipom Vanga.
Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி டிப்ஸு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதனால் வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வளையலெல்லாம் பிரித்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் ஒன்றாவே தான் நம்ம போட்டு வச்சுருப்போம். ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். ஒரு டைமில் எங்கன்னா வெளியில் போகிற தேடிக்கின்னு கிடப்போம். நம்ம அதனுடைய இந்த செட்டு எங்கே, அந்த செட்டு எங்கேன்னு தேடின்னு இருப்போம். அதுக்கு வந்து நம்ம சின்னதாக நம்ம ஒரு ஆர்கனைசர் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ டப்பா இருக்குது பார்த்தீங்களா? இல்லை ஏதாவது பேஸ்ட்ரி ஐட்டம் இந்த மாதிரி டப்பாங்கெல்லாம் போட்டு விற்பாங்க, இல்லை பழங்கள் போட்டு விற்பாங்க. அந்த மாதிரி டப்பா வந்து நீங்கள் தூக்கி போடாமல் இது வந்து நம்ம வளையல் வைக்கிற ஆர்கனைசராக நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அதுக்கு வந்து கிச்சன் டிஷ்யூ பேப்பர் சுற்றி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அட்டை இருக்கும் பாருங்களேன். இது இது தீர்ந்து போயிடுதுன்னா இது உள்ள அட்டை இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அட்டையை வந்து நான் தே எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இது ஆன பிறகு அதை எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நான் சமமாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எல்லா எல்லா இதையும் நான் வெட்டிட்டேன். இப்போ வந்து என்ன செய்யணும், இந்த டப்பாவில் நம்ம இந்த இதெல்லாம் ஒட்டி வைக்கணும். இது இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஓரத்தில் வந்து இந்த கம் அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இடம் பார்த்து நல்லா அழகாக நீங்கள் ஒட்டி விட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டிட்டேன் நான். இதை பாருங்கள், அதே மாதிரி எல்லாத்தையும் ஒட்டிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் ஒட்டி விட்டுட்டேன். கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டேன் நான், காயட்டும்னு சொல்லிவிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கலர் கலராக தனித்தனியாக நம்ம வச்சிடுவோம். அப்போ தான் வந்து நம்ம ஒரு டைமில் நம்ம வெளியில் போகிறப்போ டக்குன்னு நம்ம எடுத்து போட்டுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதை பாருங்களேன், தனித்தனியாக நீங்கள் போட்டு வச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் எல்லாம் அழகாக நான் எப்படி நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்களேன். தனித்தனி கலராக போட்டு வச்சுருக்கேன் பாருங்களேன். உங்கள் ஷெல்ஃபில் நீங்கள் வச்சுக்கினீங்கன்னா நீங்கள் டக்குன்னு வெளியில் போகிறப்போ எந்த வலையில் வேணுமோ அந்த மாதிரி வலையில் நீங்கள் கலர் கலராக எந்த கலர் வேணுமோ நீங்கள் டக்குன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன ஆர்கனைசரு நம்ம ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து உங்களுடைய கம்மலுங்க, அப்படி இல்லாட்டா சின்ன சின்ன செயினுங்கெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் கூட நீங்கள் இந்த இதில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது இந்த பார்த்தீங்களா, செவுத்துல வந்து ரெண்டு இடத்துல எப்படி பள்ளம் விழுந்திருக்குது பாருங்களேன். இது கதவு வந்து மூடுறேன், எப்படி சத்தம் கேட்குது பாருங்களேன். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி பசங்க வந்து அப்படியே டமால் டமால்னு திறப்பாங்க. அவங்க வேகமாக தான் திறந்து இப்படி தள்ளுவாங்க. அந்த மாதிரி தள்ளி தள்ளி உங்களுக்கு கதவு வந்து இந்த மாதிரி போய் போய் இந்த மாதிரி மோதி
ஹோல்ஸ் ஆயிடுச்சு பாருங்களேன்.
இந்த மாதிரி ஹோல்ஸ் ஆகாமல் செவுரெல்லாம் வீணாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம தொ டேப் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம ரெண்டு சைட்லேயும் ஒட்டிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நான் வந்து டபுள் சைடு டேப் வந்து நான் ஒட்டிட்டேன். இப்படி இந்த கதவு வந்து எங்கே படுதோ அந்த அந்த இடத்துல நம்ம கரெக்டாக நம்ம வந்து இதை ஒட்டி விட்டுடணும். இதை பாருங்களேன், நல்லா இப்படி ஒட்டிடணும் நம்ம. இது வந்து வரவே வராது, உழவே உழாது. இப்போ வந்து அந்த கதவு வந்து நான் இப்போ மூடி காட்டுறேன், உங்களுக்கு வந்து சத்தம் வருதான்னு பாருங்களேன். நீங்கள் கதவு வந்து நான் தள்ளுறேன், எப்படி வந்து போய் அப்படியே போய் அழகாக உட்காருதுன்னு பாருங்களேன். அந்த ஸ்பாஞ்சில் பார்த்தீங்களா, பார்த்தீங்களா இவ்வளோ கூட சத்தம் கேட்குதா பாருங்களேன், எவ்வளோ அடித்தாலும். இது ஒரு நல்ல டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது செவுரும் வீணாகாமல் கதவு ஹேண்டிலும் உங்களுக்கு வந்து வீணாகாது. வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தான், ஆனால் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். கபோர்டு, அடுப்பாங்கரையில் இருக்கிற கபோர்டு இந்த ஹேண்டில் வந்து வந்துடுச்சின்னு வைங்களேன். இந்த நெட்டு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. நானும் வேறு என்னென்னவோ நெட்டெல்லாம் போட்டு பார்க்குறேன், சரிப்பட்டு வரலை. ஃபெவிக்காலெல்லாம் கூட போட்டு நான் ஒட்டி பார்த்தேன், அதெல்லாம் இந்த பாருங்களேன் கல கரையாக பிடிச்சிருக்குது பாருங்களேன், ஒட்டவே இல்லை. அப்புறம் வந்து இந்த இப்போ இந்த டபுள் சைடு டேப் இருக்குது பார்த்தீங்களா, டே டிரான்ஸ்பரண்ட் டேப்பு, இதை வந்து ஒட்டி விட்டு விட்டாக்கா அப்படியே ஒட்டிக்குது. ஒரு ஏற்கனவே நான் வந்து ஒரு ஹேண்டிலில் ஒட்டி இருக்கிறேன் நான். இந்த பாருங்களேன், இந்த ஹேண்டிலில் ஒட்டி இருக்கிறேன், ஒட்டினதே தெரியல பாருங்களேன், நல்லா பிடிச்சிக்கின்னு இருக்குது, வரவே வரலை. உங்களுக்கு எவ்வளோ இழுத்தாலும் வரவே இல்லை. லைவாக ஒட்டி காட்டுறேன். இப்போ வந்து நம்ம இந்த பாருங்களேன், இதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஒட்டிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் டபுள் சைடு டேப் வந்து ஒட்டிட்டேன், அது இதில் ஒட்டி காட்டுறேன் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் அந்த நெட்டு இருக்குது இல்லையா, அந்த நெட்டு மேலேயே அப்படியே வச்சு நான் உங்களுக்கு ஒட்டி காட்டுறேன். இதை பாருங்க, இதை இப்போ நல்லா இப்படி ஒட்டிடுங்க. இப்போ நல்லா அழுத்தி இப்படி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒட்டிக்கும். கொஞ்சம் லேசாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் ஒட்டிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிடிச்சிக்கின்னு இருந்தேன். அது அப்படியே நல்லா ஒட்டிக்கிச்சு. இதை பாருங்கள், இந்த ஹேண்டில் வந்து உங்களுக்கு வரவே வராது. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம க கார்பெண்டர் வேலை கூட நம்மளே வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம செஞ்சுக்கலாம். கார்பெண்டரை வந்து நம்ம கூப்பிடணுன்ற அவசியமே கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈஸியாக பேச்சுலர் கூட செய்கிற மாதிரி இன்ஸ்டன்ட் பவுடருங்கள்லாம் போட்டு நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை டக்குன்னு செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். ஒன்றரை கிலோ கோழிக்கறி எடுத்திருக்கேன். கொஞ்சம் எலும்போடு சேர்ந்த மாதிரி கோழிக்கறி நீங்கள் வாங்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு போன்லெஸ் வாங்காதீங்க. அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் கிட்டத்தட்ட மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் போட்டுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு மைதா மாவு. காஷ்மீரி சில்லி வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்க போகிறேன். ரெட் சில்லி பவுட்ரு வந்து ஒரு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் நிறையா மிளகு பொடி போட்டுங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. சீரகப்பொடி வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் கிட்டத்தட்ட சீரகப்பொடி போட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். ஒரே ஒரு முட்டை போடுறேன். ரொம்ப முட்டை போட்டால் நம்ம எண்ணெயில் போடுறப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு மாதிரி நுரைச்சிக்கின்னு வர மாதிரி இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்டத்தட்ட உப்பு போட்டுங்க. உப்பு வந்து அப்புறமேட்டா பார்த்துக்கின்னு நம்ம போட்டுக்கலாம். நிறைய ஆயிட்டாக்கா ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் வந்து ஒரு நூறு எம்எல் கிட்டத்தட்ட நான் புளிக்காத தயிர், நல்லா ஃப்ரெஷ்ஷு தயிராக கட்டி தயிராக பார்த்து போட்டுங்க. ஒரு அரை மூடி கிட்டத்தட்ட லைம் ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் இதிலே ஊற்றிக்குவோம். இது வந்து முற்றிலும் ஆப்ஷனல் தான். நான் வந்து ஃபுட் கலர் போடுறேன், ஆரஞ்சு கலர் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுங்க, இல்லாட்டினா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் போட்டிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் நல்லா பிணைஞ்சி வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. நல்லா உப்பு காரமெல்லாம் அதில் வந்து நல்லா நம்ம போட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா ஏறணும். அதனால் வந்து நீங்கள் அப்படியே மேரினேட் பண்ணதை அப்படியே விட்டுடுங்க. வெளியில் வச்சாலும் சரி, இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, அந்த மாதிரி அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வறுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ நான் வறுக்கிறப்போ நான் எப்படின்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பெசரி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதை போடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் அந்த பக்கம் வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி போடுவோம். இந்த மாதிரி ஃபோர்க்கு வச்சுக்கினீங்கன்னா சௌகரியமாக இருக்கும் உங்களுக்கு. கரண்டியில் ஜல்லி கரண்டிலெல்லாம் திருப்புறதோட இந்த மாதிரி ஃபோர்க்கு நீங்கள் வச்சுக்கினீங்கன்னா ஈஸியாக திருப்பலாம். என்னுடைய சமையலெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். என்னோடய சமையல் வறுக்கிறப்பெல்லாம் நான் ஃபோர்க்கு வச்சு தான் நான் இந்த மாதிரி திருக்கிறது திருப்புறதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. மீனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கோழியெல்லாம் வறுக்கிறப்பையும் சரி, இதுதான் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு வைங்களேன். உடையவும் உடையாது. மசாலாலாம் பிரிஞ்சு வந்துடுதுன்னு சிலர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் பிரிஞ்சே வரல பாருங்களேன். மசாலா நல்லா அப்படியே பிடிச்சிக்கின்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தது, திருப்பி போட்டிருக்கிறேன். அந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த பக்கமாக நல்லா வெந்துடுச்சு. நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி சும்மா கொஞ்சோண்டு கருவேப்பிலை மேலே போட்டுட்டு நல்லா வறுத்து கடைசியாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை வாசனையாகவும் இருக்கும் உங்களுக்கு கறி. இப்போ வந்து நல்லா வெந்துடுது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். இதை எடுக்கிறப்பவும் நீங்கள் ஜல்லி கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இதே மாதிரியே ரசித்து செஞ்சு பாருங்கள். இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அவ்வளோ டேஸ்ட்டாக ஜூஸியாக நல்லா இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Friends இந்த மாதிரி எண்ணெயில் வந்து தண்ணி இருந்ததுன்னா இந்த மாதிரி வெடிக்கும் பாருங்களேன். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் என்ன செய்யணும் பாருங்கள், எப்படி வெடிக்குதுன்னு பாருங்களேன். அதில் வந்து ஒரு டி சிட்டிகை அளவுக்கு நீங்கள் கோதுமை மாவு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வெடிக்கிறது வந்து குறையும். இதனால் வந்து நீங்கள் செய்கிற ரெசிபி வந்து எந்த ஒரு டேஸ்ட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகாது. பாருங்களேன், வெடிக்கிறது டக்குன்னு நின்று போயிடுச்சு. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.